வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். சீரற்ற வானிலையால் அதிகரிக்கப்படும் முட்டை விலை. பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பது குறித்து ஜனாதிபதியின் அறிவிப்பு. நிவாரணப் பணிகளுக்காக இலங்கை வந்த அமெரிக்க விமானங்கள். தம்பியை வன்புணர்ந்த அண்ணா கைது. டிட்வா புயல் அனர்த்தம், பலியானோரின் எண்ணிக்கை 627ஆக அதிகரிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். மாத்தளை மாவட்டத்தில் டிசம்பர் 16ஆம் தேதி முடிந்தவரை பாடசாலைகளை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மாத்தளை மாவட்ட மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவது குறித்து நேற்று முன்தினம் மாத்தளை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இந்த விடயத்தினை குறிப்பிட்டார். அத்துடன் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகளின் மாணவர்களை அருகிலுள்ள பாடசாலைகளுக்கு சென்று கல்வி கற்பதற்கான வேலை திட்டத்தை தயாரிக்குமாறும் கல்வி அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். மேலும் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகளில் உள்ள பிள்ளைகளின் உள ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை செயற்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இதேவேளை சீரற்ற காலநிலை காரணமாக மாத்தளை மாவட்டத்தில் 11 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் 5501 குடும்பங்களைச் சேர்ந்த 11,804 பேர் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மாவட்டத்தில் இயங்கும் 44 பாதுகாப்பு மையங்களில் 4113 பேர் தங்கியுள்ள நிலையில் 119 வீடுகள் முழுமையாகவும் 2618 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட சமூகங்களில் இயல்பு நிலையை மீட்டெடுப்பதற்காக மேற்கொள்ளப்பட்டு வரும் தேசிய முயற்சிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் அமெரிக்க விமானப்படையின் 2 C-130 ரக விமானங்கள் நேற்று இலங்கையை வந்தடைந்தன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முன்னெடுக்கப்படும் மனிதாபிமான உதவிகள் மற்றும் அனர்த்த மீட்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த விமானங்கள் விசேட பணியாளர்கள் மற்றும் அத்தியாவசிய திறன்களுடன் வந்துள்ளன. இந்த குழுமத்தில் 374வது ஏர்லிஃப்ட் விங், 36வது கண்டின்ஜென்சி ரெஸ்பான்ஸ் குரூப் மற்றும் பகுதி 3 மெரைன் எக்ஸ்பெடிஷனரி ஃபோர்ஸ் ஆகியவற்றின் குழுக்கள் உள்ளடங்குகின்றன. இவர்கள் இலங்கை விமானப்படை பிரிவுகளுடன் நெருக்கமாக இணைந்து விமான போக்குவரத்து தளவாடங்கள் மற்றும் விரைவான மீட்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துவார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. கட்டுநாயக்க இலங்கை விமானப்படை தளத்தை வந்தடைந்த அமெரிக்க குழுவினரை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருணா ஜெயசேகர, இலங்கை விமானப்படை சார்பில் திட்டமிடல் பணிப்பாளர் நாயகம் ஏர்வைஸ் மார்ஷல் தேசப்பிரிய சில்வா ஆகியோருடன் ஏனைய சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் வரவேற்றனர்.
மொனராகலை தொம்பகஹவெல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட விலஓயா பகத்த ஆராவ பகுதியில் வசிக்கும் 12 வயதுடைய சிறுவனை கடுமையாக பாலியல் வன்கொடுமை செய்த 15 வயதுடைய சிறுவன் கைது செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுவனின் தாய் 2 வருடங்களாக வெளிநாட்டில் பணிபுரிந்து வருவதுடன் தந்தை ஆடை தொழிற்சாலை ஒன்றில் பணிபுரிந்து வந்துள்ளார். அவர்களது 12, 9 மற்றும் 5 வயதுடைய 3 மகன்களும் தங்களது பாட்டியின் பராமரிப்பில் இருந்துள்ளதுடன் தந்தை அருகில் உள்ள அவர்களின் வீட்டில் தங்கியிருந்து ஆடை தொழிற்சாலையில் வேலைக்கு சென்றுள்ளார். அத்துடன் குறித்த வீட்டில் தந்தையின் சகோதரியின் 15 வயதுடைய மகனும் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று இரவு தந்தை வேலை முடித்துவிட்டு பாட்டி வீட்டிற்கு வந்து சாப்பிட்டுவிட்டு அருகில் உள்ள வீட்டிற்கு சென்றபோது குழந்தை அழும் சத்தம் கேட்டு மீண்டும் பாட்டி வீட்டுக்கு சென்றுள்ளார். இதன்போது 12 வயதுடைய சிறுவன் அழுது கொண்டிருந்துள்ளதுடன் சகோதரியின் மகனான 15 வயதுடைய சிறுவனும் அருகில் இருந்துள்ளார். சிறுவனின் இரத்தப்போக்கு காரணமாக சிறுவன் உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் மொனராகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக போலீசாருக்கு தெரியவந்ததை அடுத்து முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரான சிறுவனை கைது செய்வது தொடர்பாக போலீஸ் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நாட்டில் சீரற்ற வானிலை அனர்த்தங்களில் சிக்கி இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 627ஆக உயர்ந்துள்ளது என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் 190 பேர் காணாமல் போயுள்ளதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். அதே நேரத்தில் நாடு முழுவதும் 6,11,530 குடும்பங்களைச் சேர்ந்த 20,78,436 பேர் வெள்ள பாதிப்பு, மண் சரிவு முதலான அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் 29,874 குடும்பங்களைச் சேர்ந்த 10,00,124 பேர் 990 பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். 4070 வீடுகள் முழுமையாகவும் சுமார் 1 லட்சம் வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறியதுடன் புதிய அபாயங்களை தவிர்க்க மக்கள் அதிகாரப்பூர்வ அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறும் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.